Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான தேங்காய் சாதம் தாங்க குக்கரை பயன்படுத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம எப்பொழுதுமே நார்மலாக தேங்காய் சாதம் செய்கிறப்ப நம்ம சாதம் வடிச்சிட்டு தாளிச்சிட்டு தாங்க செய்வோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் ஒன் பாட் கோகனட் சாதமாக செய்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம தேங்காய் சாதம் குக்கரை பயன்படுத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிங்க. குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு பதில் 4 டேபிள் ஸ்பூனாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன கல்பாசி, அன்னாசிப்பூ இருந்தால் ஆட் பண்ணிக்கிங்க. என்கிட்ட அன்னாசிப்பூ இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணல. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, பொடியாக நறுக்குன பூண்டு வந்து ஒரு 5 பல்லுங்க, ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்காக ஒரு 4 பச்சை மிளகா கீரல் போட்டுட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆகுங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் சாதத்துக்கு சேர்க்குறப்பங்க நம்ம ஃப்ரெஷ்ஷாக திருவுன தேங்காயில் தாங்க இந்த தேங்காய் சாதம் செய்யணும். தேங்காய் பால் சாதம் செய்கிறப்பெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி தேங்காய் சாதம் செஞ்சுக்கலாம். தேங்காய் பால் எடுத்து அதை செய்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் துருவலில் தாங்க செய்யணும். டெசிகனேட்டட் கோகனட்டில் வந்து செய்யக்கூடாது. இப்போ இதில் நம்ம வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு மூடி தேங்காயை வந்து நான் அந்த கருப்பு பகுதி வராமல் துருவி எடுத்து வச்சுருக்காங்க. அந்த தேங்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி துருவிட்டு தாங்க சேர்க்கணும். ரொம்ப கருப்பு வர மாதிரி சேர்க்கக்கூடாது. அடிப்பகுதியில் இருக்கும் பார்த்திங்களா தேங்காயோட அடி முடியில், அந்த மாதிரி சேர்க்காது. இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் கூட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நான் இன்றைக்கி 1 கப் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பொன்னி அரிசி, உங்களுக்கு எந்த சாப்பாட்டு அரிசி விருப்பமோ நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் 1 கப் பாஸ்மதி ரைஸுக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. எந்த கப்பால் எடுத்தாலும் அதே கப்பால். நீங்கள் பொன்னி அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா 3 கப் யூஸ் பண்ணுங்கள். ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து 1 கப் பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவிட்டு 20 நிமிஷம் நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் இல்லாத ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணுறப்போ உப்பு வந்து ஒரு உப்பு நல்லா காரமாக இருக்கணுங்க. அப்போ தான் சாப்பாடு நல்லா வெந்து வரப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இலைகள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் புதினா இலைகள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிக்கலாம். கேஸ்கெட் போட்டு விசில் போட்டுட்டோங்க. இப்போ இது ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். சாதம் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணால் திரும்பவும் குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தம்மாயி வர மாதிரி செம்மையாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் திரும்பவும் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேங்க. விசில்லாம் போட்டுக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷம் கழித்து திரும்ப ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எம்மியாக பொல பொலப்பாக இருக்கும் பாருங்கள். நம்ம நார்மலாக சாதம் வடித்து தேங்காய் சாதம் செஞ்சால் எப்படி பொல பொலப்பாக ரொம்ப உதிரியாக இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி சாப்பாட்டு அரிசி எந்த அரிசி பயன்படுத்தினாலும் செஞ்சுக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான தேங்காய் சாதம் வந்து ஒன் பாட் தேங்காய் சாதம் தயாராகிடுச்சுங்க. இது கூட நீங்கள் சிக்கன், மட்டன், மஷ்ரூம் எது வேணாலும் நீங்கள் கிரேவியாக செஞ்சினாலும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை பொரியலாக செஞ்சு வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. செம்மையாக பக்காவாக இருக்குங்க. தேங்காய் வந்து நம்மளுடைய உடம்புக்கு நல்லது, நம்மளோட வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியதுங்க. வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி தேங்காய் சாதம் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.